அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த வீடியோ எதுக்காக போட போறோம்னா, கடவுள்னா யாரு, இந்த கடவுளை வந்து யாரை வந்து கும்பிடுறோம், இதனுடைய உலகளாவிய அரசியலோட லாபி என்ன, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்க போறோம் ஒட்டுமொத்தமாக. சரிங்களா? இந்த பிரபஞ்சம் தோன்றிய முதல் கொண்டு யாரை நம்ம வந்து சாமியாக கொண்டாடுறோம் அப்படிங்கிற விஷயம்தான் இனிமே வரப்போகுது. இந்த உலகம் தோன்றி முதல் முதல்ல உருவாக்கப்பட்ட கோயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற உத்தரகோசமங்கை மங்களநாயகியும் மங்களநாதரும் இணைந்து இருக்கக்கூடிய அந்த கோயிலுடைய இடம்தான் வந்து உத்தரகோசமங்கை. அந்த கோயில் சிவாலயம். இந்த சிவாலயம் தான் உலகத்துல முதன் முதல்ல வந்து தோன்றுது. இந்த சிவாலயத்தோட இன்னொருடைய அடித்தள வரலாறு அப்படின்னு இருக்குன்னா, சிவனும் பார்வதியும் வந்து மல்லராகவும் மல்லத்தியாகவும் உருவெடுத்து விவசாய குடிகளோட ஒன்றிணைந்து நாற்று நடவு தொழிலை செஞ்சிருக்காங்க. அப்ப அது யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் இன்னைய காலகட்டத்தில் என்ன சொல்ல வராங்கன்னா, நாங்களாம் வந்து உயர் சாதியினர், நாங்க தான் இந்த கடவுளை வந்து படைச்சோம் அப்படிங்கிற ஒரு முற்போக்கு சிந்தனையோட சிலர் இருக்காங்க. ஆனா இந்த கடவுள்களை சொந்தக்காரவங்க யார் அப்படின்னா, மல்லர் பள்ளர் இன்றைய தேவேந்திர குல வேளாளர் என்கிற அந்த சமூகம் தான். இது அனைவரும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு கடவுளே வந்து இறங்கி வந்து இந்த உழவு தொழிலை மதிச்சு அந்த தொழில் செய்யறவங்க கிட்ட அவங்க கூட இருந்து நான் கடவுள்னு காமிச்சிக்காம தன்னுடைய மனித உடலோட ஒன்றிணைந்து அவங்க வந்து அந்த நாற்று நடவு தொழிலை சிறப்பாக செஞ்சிருக்காங்க.